உனக்கு நீ மட்டுமே உறவு. நான் உங்கள் Geetha. உங்களுடைய பிரச்சனையை நீங்களே உங்களுக்கு உறவாக இருந்து எப்படி தீர்வு கண்டுபிடிப்பது என்பதுதான் நம்ம வீடியோவில் சொல்ல போகும் கருத்து. That is the concept. ஓகேங்களா? எபிசோட் நம்பர் 2, criticism, விமர்சனம். 2 types of criticism. முதலாவதாக கன்ஸ்ட்ரக்டிவ் criticism, அதாவது ஆக்கப்பூர்வமான விமர்சனம். இரண்டாவது டிஸ்ட்ரக்டிவ் criticism, அதாவது அழிவுகரமான விமர்சனம். இந்த இரண்டு விமர்சனங்களையும் டிஃபரன்ஷியேட் பண்ண தெரிந்தால் நீங்கள் எப்போதும் வாழ்க்கையில் ஜெயித்து கொண்டே இருக்கலாம். இப்போ நம்ம வீடியோக்குள்ள போவோம். முதலில் கன்ஸ்ட்ரக்டிவ் criticism, அதாவது ஆக்கப்பூர்வமான விமர்சனம். ஆக்கப்பூர்வமான விமர்சனங்களை ஏற்றுக்கொள்ளுங்கள். யார் குறை சொன்னாலும் அவர்களுக்கு நன்றி சொல்லுங்கள். தன் வேலையை விட்டு நம்மீது கவனம் செலுத்தி கண்டுபிடித்ததற்கு நன்றி சொல்ல வேண்டாமா? அவர்களின் தாக்குதலில் பயனுள்ள ஆலோசனையை கண்டுபிடிக்க முயற்சி செய்யுங்கள். ஓகேங்களா? மாற்றங்கள் மற்றும் மேம்பாடுகளை செய்ய தொடங்குங்கள். உடனடியாக பதில் சொல்ல வேண்டாம், அமைதியாக இருங்கள். உங்களுடைய வாழ்க்கையிலும் செயல்களிலும் எண்ணங்களிலும் கவனமாக இருந்து ஜெயித்து காட்டுங்கள். குறை சொன்னது யார் என்பதை இரண்டாவது பார். சொல்லப்பட்ட குறை உன்னிடம் இருந்தால் திருத்திக் கொள்ள வேண்டும். ஓகேங்களா? குறையை கூட படிக்கட்டாக வைத்து வெற்றி கொள்கிறான் வெற்றியாளன். குறையை குறையாக நினைத்து தலையில் வைத்து சுமைக்கிறான் தோல்வியாளன். பிறர் குறையை காண்பவன் அரை மனிதன். தன் குறையை அறியத் தொடங்கிவிட்டால் முழு மனிதன். குறையை குறைக்க பாருங்கள், மறைக்க பார்க்காதீர்கள். விமர்சனத்திலிருந்து கற்றுக்கொள்ளுங்கள், விமர்சனத்தை புறக்கணிக்காதீர்கள். வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும். ஓகேங்களா? விமர்சனங்கள் உண்டு, எப்போதும் அவற்றை அர்ச்சனை பூக்களாக்குவோம். இரண்டாவதாக டிஸ்ட்ரக்டிவ் criticism, அதாவது அழிவுகரமான விமர்சனம். அழிவுகரமான விமர்சனங்களை ஏற்றுக்கொள்ளாதே. தனிப்பட்ட முறையில் சொல்லும் குற்றங்களை ஒருபோதும் எடுக்க வேண்டாம். அடுத்தவர்கள் குறை சொல்லும் போது நீங்களே உங்களை சமாதானம் செய்து கொள்ளுங்கள். பாதிக்கப்பட்டவனையே குறை கூறும் உலகம் இது. ஓகேங்களா? வாழ்க்கையில் ஜெயிக்க வேண்டும் என்றால் முதலில் உன்னை இழிவாக நினைப்பவர்களையும் உன்னிடம் என்றுமே குறை மட்டும் காண்பவர்களையும் உன் வாழ்க்கையில் இருந்து ஒதுக்கிவிடு. முயற்சிக்கும் போது வீண் முயற்சி என்றவன் வெற்றியடைந்த பின் விடாமுயற்சி என்பான். குறை சொல்ல வந்த யாரும் உனக்கு வழி சொல்ல போவதில்லை. மற்றவர் குறை கூறுவதை காமெடியாக பார். மற்றவரை நீ குறை கூறுவதற்கு முன் கண்ணாடியை பார். ஓகேங்களா? சேற்றில் கல்லெறிந்தால் தெறிக்கும் சேறு உன்மேல் விழலாம். சேருக்கு சேதம் உண்டா? அதுபோல வம்பனிடம் பேச்சு கொடுப்பதும் வீம்பனிடம் வாக்குவாதம் செய்வதும் வாய் வலிப்பதும் உனக்குத்தானே அன்றி அவனுக்கு அல்ல. விமர்சிக்கும் இடத்திலிருந்து நகர்தலே வெற்றிக்கு வழியாகும். வாழ்க்கையில் விமர்சனங்களை, அதாவது கிரிட்டிசிசத்தை வேறுபடுத்தி பார்க்க தெரிந்தால் எப்போதும் வெற்றிதான். அதாவது ஆக்கப்பூர்வமான விமர்சனம் உறுதியானது. ஆக்கப்பூர்வமான விமர்சனம் வரவேற்கத்தக்கது. மற்றவர்களிடமிருந்து ஆக்கப்பூர்வமான விமர்சனங்களை எடுத்துக்கொள்வதால் நம்ம அடுத்த லெவலுக்கு போகலாம்.
உங்கள் வாழ்வில் விமர்சனங்களை வேறுபடுத்த தெரிந்து கொள்ள உங்கள் மனதோடு பேசி உங்களுக்கு நீங்கள் மட்டுமே உறவாக இருந்து ஜெயிப்பதற்கு வாழ்த்துக்கள் கூறி விடைபெறும் உங்கள் Geetha. Speak with your mind, winning is sure. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்துங்கள், லைக் கமெண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். மேலும் எதுவும் உங்களுக்கு டவுட் இருந்தால் ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அடுத்த முறை டிஃப்ரெண்ட் திங்கிங்ஸ் தலைப்பில் உங்களுடன் பேச வரும் உங்கள் Geetha.